ஹை, நம்ம கிருஷ்ணா வருதே. கிருஷ்ணா, ஸ்டாப்.
ஹாய் கோத்தகிரி குப்பம்மா.
ஐயோ கிருஷ்ணா, உன்னை இப்ப பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? ஆமா, எங்க போயிட்டு வர?
மேட்டுப்பாளையம் போய் எங்க அம்மா காய்கறி வாங்கிட்டு வரேன்.
உங்க வீட்டுல தான் அவ்வளவு வேலைக்காரங்க இருக்காங்களே, நீ எதுக்கு போனோம்?
இதே தான் எங்க அம்மாவும் கேட்டாங்க. ஆனா இருந்தாலும் நானே போய் வாங்கிட்டு வந்தா எங்க அம்மா அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
பணக்காரங்க வீட்டு புள்ளையாயிட்டியே, எங்க பழசெல்லாம் மறந்துடுவியோன்னு நினைச்சேன்.
அதை எப்படி மறக்க முடியும்? வக்கிய வண்டியில நம்ம ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் மீட்டிங்கை தான் மறக்க முடியுமா? இல்ல லாரியில நீ பால் குடிச்சதான் மறக்க முடியுமா? இல்ல ஆத்துல துண்டு போனதான் மறக்க முடியுமா?
எனக்கு மூச்சு நின்னப்போ நீ உசுர கொடுத்தியே, அத
அதானே, இதெல்லாம் என் வாழ்க்கையில மறக்க முடியுமா?
அப்புறம் என்ன, சிங்காரவேலு நாயுடுவோட பேத்தி ராதாவ நான் உசுர குசுரா காதலிக்கிறேன், அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட வேண்டியதானே.
அங்கதான் கொஞ்சம் குழப்பமா இருக்குது.
என்னது?
என்னடா புள்ளேன்னு கூப்பிட்டு வாய மூடல, அதுக்குள்ள பொண்டாட்டி வேணும்னு கேக்குறானே. எங்க பொண்டாட்டி வந்துட்டா நம்மள மறந்துடுவானோ அம்மா பயந்துருவாங்கல்ல, அதான். சோ ரைட் டைம் பார்த்து மேட்டரை கரெக்ட் பண்ணலான்னு வெயிட் பண்ணிருக்கேன். கொஞ்சம் பொறுத்துக்கடா கண்ணா.
வெயிட் பண்ணி பண்ணி முடியெல்லாம் வெள்ளையா போயிடும். இனிமே என்னால பொறுத்துக்க முடியாது. இன்னைக்கு உங்க அம்மா கிட்ட நம்ம காதல பத்தி சொல்லத்தான் போறேன்.
எப்படி?
கண்ண மூடு.
எதுக்கு?
கண்ண மூடு, நான் ஒரு மந்திரத்தை சொல்ல போறேன்.
சரி மூடிக்கிறேன்.
மந்திரக்காரி, மாயக்காரி, சூத்திரக்காரி, சூன்யக்காரி.
நாகம்மா நக்குமா ரோஜா பூஜான்ட்டு. சை, என்ன மாதிரி சொல்ற நீ?
இது உள்பாடி மந்திரம் சார். வீட்டுக்கு போ, என் மந்திரம் என்னன்னு தெரியும்.
ஏ நில்லு நில்லு, சும்மா போறியே.
கை நீட்டு. இத வாயில போட்டுக்க.
மா, மார்க்கெட்டுக்கு போய் நீங்க சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அது இல்ல இது இல்லைன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க.
தம்பி, என்னப்பா இது?
தக்காளி தக்காளி.
இது என்னப்பா?
முட்டைகோஸ் செடியில இருந்து அப்படியே பறிச்சுட்டு வந்தேன்.
இதெல்லாம் என்னப்பா?
அவெண்டக்கா, முருங்கா, புடலங்கா, கேரட்டு, பீட்ரூட்டு.
இதுவா காய்கறி? கொஞ்சம் திரும்பி பாருப்பா.
ஐயோ, இதெல்லாம் எப்படி கூட வந்தது?
என்ன கேட்டா?
அதானே உங்களை கேட்டா. கடையில கொசுருக்கு கொத்தமல்லி கூட தரமாட்டா, கூடையில இவ்வளவு பெரிய மேட்டர் வச்சிருக்கா, எப்படி?
இன்னைக்கு உங்க அம்மா கிட்ட நம்ம விஷயத்தை சொல்லத்தான் போறேன்.
அடி பாவி, மாட்டி விட்டுட்டியடி.
யாரது?
அதான் அந்த கூடுக்குள்ள வச்சாலே அவ.
காதலியா?
அது எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க? அவ சூப்பரா இருப்பாமா, உங்களை மாதிரி கலரு, சூப்பர் ஸ்ட்ரக்சரு.
என்ன மாதிரியே வா?
அவ ஸ்லிம்மா அழகா இருப்பா.
அப்ப நான் அசிங்கமா இருக்கேனா?
நீங்க குண்டா அழகால இருக்கீங்க.
சரி, இவ்வளவு தூரத்துக்கு ஆயிப்போச்சு, அப்பா கிட்ட சொல்லி கல்யாணத்தை வச்சிடலாமா?
யா,
பொண்ணு யாரு கிருஷ்ணா?
பேரு ராதா. அப்பம்மா கிடையாது, தாத்தா மட்டும்தான். பேரு சிங்காரவேலு நாயுடு.
ஆஹா, நம்ம எஸ்டேட்ல கூலி வேலை செய்யற மேஸ்திரியோட பேத்தியை நீ காதலிக்கிற, அப்படித்தானே?
ஆமாம்பா.
கிருஷ்ணா,
என்ன கிருஷ்ணா முகுந்தா முராரேன்ட்டு பஜனையா பாடுற? என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? இப்ப நான் யாரு? திருட்டுத்தனமா லாரியில ஏறி வந்து எஸ்டேட்ல கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தனே, அந்த வெறும் பையன் கிருஷ்ணன் நினைச்சிட்டியா? இல்ல, சுத்தி பார், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு தெரியுதே, அத்தனை சொத்துக்கும் ஒரே வாரிசு இந்த கிருஷ்ண ராஜ கவுண்டர். என்கிட்டே விளையாடுறியா? அவங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தா அவங்க இந்த புள்ளைய ஏத்திருப்பாங்க. அவசரப்பட்டு அவங்க மனசு இப்படி ஒடிச்சிட்டியே. ச்சே, இப்படி ஒரு வெக்கங்கெட்ட பொண்ணை தான் வீட்டு மருமகளா ஏத்துக்கிறதுக்கு எந்த தாய் தகப்பனுக்கும் மனசு வராது.
கிருஷ்ணா,
சார், நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும். நான் வேணுமா அவங்க வேணுமான்னு கேட்க போற, அதானே? இத பார், உனக்காக இவ்வளவு பெரிய சொத்து சுகத்தை இழக்க நான் தயாரா இல்ல. அது மட்டும் இல்ல, நான் உன்னை காதலிக்கிறது எங்க அப்பா அம்மாக்கு பிடிக்கல. அவங்களுக்கு பிடிக்காத எதையும் நானும் செய்ய போறதா இல்ல. என்ன மறந்துரு.
என்னைக்கு அந்த பிள்ளையை தத்து கொடுத்தமோ அன்னைக்கே அவன் சொந்தமும் அருந்து போச்சுமா. இதுக்கு மேலேயும் அவன் மேல ஆசைப்படுறது நியாயம் இல்லை. அவன் சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் மறந்துருமா.
தாத்தா, அரளி விதைய அரைச்சு சோத்துல வச்சு கொடுத்துரு தாத்தா, நான் செத்து போயிடுறேன்.
அம்மா ராதா,
மாப்பிள்ள உலகமே சந்தோஷமா இருக்கணும். என்ன நான் சொல்றது?
நீங்க எது சொன்னாலும் சரியா தான் இருக்கும் மச்சான்.
அம்மா, பொண்ணு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா இருக்க.
அதானே.
நீ கொண்டு வந்திய காய்கறி அத பார்த்தப்பவே தெரியும் பொண்ணு நல்லா இருக்கும்னு.
முதலாளி
சம்மந்தி
குடுக்கிற தெய்வம் கூரைய பிச்சுக்கிட்டு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களை பொறுத்த அளவுல ஓட்டை உடைச்சிக்கிட்டு கொடுத்துருக்கு.
அது இல்லைங்க, ஆச்சரியமா இருக்குங்க.
ஓட்டை உடைச்சிக்கிட்டு கொடுத்ததையா?
எனக்கும் ஆச்சரியமா தான் இருந்தது. ஏன் கேட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சியா கூட இருந்துச்சு. ஆனா
அப்பா, இந்த காரு, பங்களா, எஸ்டேட் இதெல்லாம் எனக்கு இப்ப சொந்தமானது. ஆனா ராதா, நான் ஒரு ஏழையா இருக்கும் போதே, ஒரு கூலிக்காரனா இருக்கும் போதே எனக்கு கிடைச்ச சொத்து. அவளை நான் மனப்பூர்வமா விரும்புறேன். அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். இதுல உங்களுக்கு சம்மதம்னா அவளை நம்ம வீட்டு மருமகளா கூட்டிட்டு வாங்க. இல்லனா இந்தாங்க, என்ன சுட்டு கொன்னுடுங்க.
ஆசையா புள்ள வேணும்னு தத்தெடுத்தேன். அந்த புள்ளையோட மனசை புரிஞ்சுட்டு இப்ப தத்தெடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ உங்களுக்கு சம்மந்தம் தானே?
பருத்தி வெடிச்சு வேட்டியா காய்க்கும் போது அவர் என்ன கட்டிக்க மாட்டாரா என்ன? என்ன நான் சொல்றது?
கரும்பு தின்ன கூலியா வேணும்.
அப்புறம் என்ன, தட்டை மாத்திக்கிங்க.
உன்னை ஏமாத்துறதுக்காக இப்படி நான் பண்ணேன், இத போய் நம்பிட்டியே.
அதுக்காக இப்படி ஆப்ட்டு கொடுக்கறது?
அப்படி நான் ஆக்கிட்டு கொடுக்கலனா இப்படி ஒரு கிக்கு கிடைச்சிருக்குமா? ஒரு கிஸ் கொடுத்துரு.
ஐயோ, பட்ட பகல்ல எல்லாருக்கும் முன்னாலேயுமா?
பட்ட பகல்லையா? Lights off. இப்போ அது
யாரு?
டேய், வந்திருக்கல அருவாவோட.
அருவா வேற கையில வச்சிருக்கான். தண்ணியில இறங்கி வந்தாண்டா என்ன வெட்டி விடுவானே.
கவலைப்படாதீங்க, அவரு தண்ணியில இறங்க மாட்டாரு.
ஏன்
தண்ணியில இறங்குனா கண்டம்னு ஜோசியர் சொல்லிருக்காரு.
அப்படியா? இப்ப பாரு. டேய் தடியா, இங்க வாடா. தைரியம் இருந்தா வாடா, தைரியம் இருந்தா வாடா.
என்னது, நான் தண்ணிக்குள்ள வரவா? மாட்டேன், நீ வாடா வெளிய.
டேய், என் காதலிக்கு சோப் போட போறேன், கண்ணால ரசிச்சுக்க. கண்ணு நீ திரும்ப கண்ணு. ஆஹா, என்ன மேனி, என்ன மேனி.
டேய், அவன் என் வருங்கால பொண்டாட்டிடா, விட்டுறா.
டேய், பள்ளிங்க மாதிரியா இருக்கடா.
ஐயோ, அவன் எங்கெல்லாம் சோப்புடுறானே.
சோப்பு தான் போடுறேன், தைரியம் இருந்தா நீயும் வந்து போடு. வா வா, வாடா வாடா, வா வா வா.
இல்ல வெட்டிடுவேன். டேய், உட்றா உட்றா.
ஏ அல்லேக்கு.
போயிட்டான். முடியாது, முடியவே முடியாது. உங்க மாமனுக்கு தண்ணியில கண்டம்ங்கிறது கரெக்டா இருக்கு. இனிமே திரும்பி வரவே முடியாது. அப்படியே போயிரு.
இங்கே வந்த
தூக்கம் வரலமா?
தூக்கம் வரலன்னா ஏன் போர்வைக்குள்ள நுழையிறதா?
பின்ன உன் போறவுக்குள்ள நுழையாம பக்கத்து வீட்டுக்காரி போறக்குள்ள நுழைய முடியும்? நம்ம தான் நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுல்ல.
தாத்தா பார்த்தாருன்னா அவ்வளவுதான்.
ஓகே, தாத்தா பார்க்காம நம்ம கொல்ல பக்கம் போயிடுவோம் வா.
ஹாய்ப்பா.
ஹாய் கிருஷ்ணா.
என்னப்பா அது கையில?
விஸ்கி.
அது தெரியுது. இப்படி எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டே இருக்கீங்களே, ஏன்? அப்பா, உங்களுக்கு லைஃப்ல என்னப்பா குறைச்சல்? மனைவி சரியில்லை அதனால குடிக்கிறேன், இல்ல புள்ளையே இல்ல அந்த சோகத்தினால குடிக்கிறேன், இல்ல வாழ்றதுக்கு தான் வசதி இல்ல அந்த கவலையினால குடிக்கிறேன், இப்படி ஏதாவது சொல்ல போறீங்களா? சொல்லுங்கப்பா, ஏன் குடிக்கிறீங்க? இனிமே நீங்க குடிக்க கூடாது.
நான் இனிமே குடிக்க மாட்டேன்.
தேங்க்ஸ்பா.
இந்த கிளாஸை கையிலே தொட மாட்டேன்.
Thank you.
நீ ஒரு கொலை செய்வியா?
கொலை நானு? ஓகேப்பா, செய்றேன். நீங்க குடிக்கிறதே இல்லைன்னா நான் உங்களுக்காக கொலையும் செய்றேன். சொல்லுங்கப்பா, யார கொலை செய்யணும்?
இவனுடைய புள்ளைய.
என்ன பாக்குற? இதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னா வீட்டுல இருக்கிற எல்லா பாட்டிலையும் எடுத்து போட்டு உடைக்கிறேன். I will do it.
என்ன கொலை செய்யற அளவுக்கு அப்பா, இவர் புள்ளைய கொலை செய்யற அளவுக்கு இவர் உங்களுக்கு என்னப்பா தப்பு பண்ணாரு?
இப்ப கேட்டியே எனக்கு வாழ்க்கையில என்ன குறைச்சல்னு. அன்பான மனைவி, ஆசைக்கு அதிகமான ஆஸ்தி, இதுல எதுலயும் எனக்கு எந்த விதமான குறைச்சலும் இல்ல. எனக்கு இருந்தது ஒரே ஒரு புள்ள. அந்த புள்ளையோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண பாவி இவன் தான். வாழைக்கண்ணு மாதிரி வளர்ந்துகிட்டு இருந்தேன் ஒரே புள்ளைய அழிச்சு வாழ்க்கை பூரா எனக்கு புத்திர சோகத்தை கொடுத்துட்டான். அதனாலதான் இவனுடைய ஒரே மகனை அழிச்சு என்ன மாதிரி இவனும் புள்ள இல்லாம தவிக்கணும். Tell me Krishna, am I wrong?
இல்லப்பா, நீங்க சொல்றது உண்மையா இருந்தா இவரோட புள்ளைய நானே கொலை செய்யறேன்.